அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நல்ல காரியங்களுக்காக மட்டுமே ஆண் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஆண் வசியம் செய்வதில் பல வகைகள் உண்டு. கணவன் மனைவி பேச்சை கேட்பதற்காக செய்வது, பெற்ற குழந்தைகள் தாய் தந்தை சொல் பேச்சை கேட்டு நடப்பதற்காக செய்வது ஒன்று, தான் ஆசைப்பட்ட ஆண் யாராக இருந்தாலும் அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டுமென்று பெண்கள் சில நேரங்களில் தவறான நோக்கத்திற்காக வசியம் செய்வது என பல வகைகள் இருக்கின்றன. இன்று நாம் காணப்போகின்ற ஆண் வசியம் என்பது முழுக்க முழுக்க நல்ல காரியங்களுக்கு மட்டுமே செய்யக்கூடியதாக இருக்கின்றது. எனவே உங்கள் குடும்ப ஒற்றுமைக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, தாய் தந்தை அவர்கள் பெற்ற ஆண் குழந்தைகள் இவர்கள் ஒற்றுமைக்காகவும், சகோதரர்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் சரியாகி அவர்கள் ஒற்றுமையாக இருக்கவும் இந்த ஆண் வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக ஒன்றாக இணைந்து தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் இடையில் வந்த யாரோ ஒருவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஒருவருக்கு ஒருவர் முகம் பார்த்து பேசாமலும் பழகாமலும் விலகி இருந்தால் இதை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய கணவர் தவறான பாதையில் செல்வதாக இருந்தால் அவரை மனைவியாகிய நீங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வதற்காக இதை செய்யலாம். நல்ல வேலைகளுக்காக இதை நீங்கள் எந்த ஆணுக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதை செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த மை தயாரிப்பதற்கு தேவையான மூலிகைகளான புதிய கிழங்கு விடக்கூடிய மஞ்சள், வெள்ளை விஷ்ணுகிராந்தி, நாயுருவி பூண்டு, சென்னாயுருவி, சிகப்பு பூண்டு, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குவளைப்பூ ஆகிய அனைத்து மூலிகைகளுக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி இவற்றை பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு பறித்து எடுத்து வந்த மூலிகைகளுடன் சுத்தமான புனுகு மட்டும் சேர்த்து ஒரு மரத்து விறகினால் எரித்து குளித்தைல முறையில் நீங்கள் மை தயார் செய்து கொள்ள வேண்டும்.
இவ்வாறு தயார் செய்யப்பட்ட மையினை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து பூஜை அறையில் இருந்து கொண்டு சம்பந்தப்பட்ட நபரினுடைய பெயரை சொல்லி ஆண் வசியத்திற்கு உண்டான மந்திரத்தையும் கூறி தொடர்ந்து 21 நாட்கள் பூஜை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சிறிய அளவிலான படையல் வைத்து இந்த முறையில் நீங்கள் மந்திரம் சொல்லி தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மை உயிர் பெற சக்தியூட்ட வேண்டும். அவ்வாறு சக்தியூட்டிய பிறகு முதன் முதலில் பயன்படுத்தக்கூடிய இந்த மையானது வெள்ளிக்கிழமையன்று வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு நீங்கள் பயன்படுத்தினால் ஆண் வசிய மையானது உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கும். இந்த ஆண் வசிய மை தயார் செய்வதற்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு கிடைப்பதாக இருந்தால் நீங்களே இதை தயார் செய்து பயன்படுத்தி ஆண்களை நல்ல காரியத்திற்காக வசியம் செய்து உங்கள் சொல் பேச்சு கேட்கும்படி அவர்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தவறான காரியங்களுக்கு நாம் சொன்ன இந்த முறை கண்டிப்பாக பலன் தராது. ஆண் வசியத்திற்கு உதவக்கூடிய இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.